பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் திருவள்ளூரில் வழக்கறிஞர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் திருவள்ளூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி உணவு டெலிவரி ஊழியர்கள் போல பைக்கில் வந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் இக்கொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் என பதினோரு பேரை போலீசார் அன்று நள்ளிரவு கைது செய்தனர் இந்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்டாங் படுகொலையை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் ஆம்ஸ்டாங் கொலை வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கட்டண ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனா் இதில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் இவ்வழக்கினை சிபிசிஐடிக்கு மாற்றக்கோரியும் கண்டன ஊழகங்கள் எழுப்பியவாறு ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக சென்னை டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் அமர்வு மறியலில் ஈடுபட்டனர் இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் ஜெயசுந்தர் தலைமையில் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் லேமுவேல் விஜய் பாபு சுரேஷ் தேவா சுரேஷ் சைமன் ராசா ரெனிஸ் கோபிச்சந்திரன் அருணாச்சலம் நளினகுமார் சூர்யா சாம் பிரபாகரன் சிலம்பரசன் பழனி நாகராஜ் மூத்த வழக்கறிஞர்கள் உட்பட வழக்கறிஞர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்

திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் சார்பாக இன்று சென்னை உயர் நீதிமன்றத்தின் வழக்கறிஞரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவருமான டைனமிக் லீடர் அண்ணன் ஹம்சம் அவர்கள் கடந்த ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி சமூக விரோதிகளால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார் இது சம்பந்தமாக உண்மை குற்றவாளிகளை தமிழக காவல்துறை இன்னும் கைது செய்யப்படவில்லை ஆகவே அதை எதிர்த்தும் இந்த வழக்கினை சிபிஐக்கு மாற்றி விசாரிக்கும்படியும் இன்று எங்கள் நீதிமன்ற அனைத்து வழக்கறிஞர்கள் சார்பாக இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக அண்ணன் ஆம்சம் அவர்களின் படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து விரைவாக கைது செய்யும் வரை இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து போராட்டத்தை கைவிட மாட்டோம் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துவோம் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் உடனடியாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் அனைத்து வழக்கறிஞர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் மேலும் உடனடியாக அண்ணன் ஆம்சாங் அவர்களின் படுகொலை செய்த குற்றவாளிகளை உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் என்று திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அனைத்து வழக்கறிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் ஆஹ் வழக்கறிஞர்கள் சார்பா சாலைக்கு வந்து அண்ணனுடைய ஆம்சங்க அவருடைய பெயர் வைக்கப்படும் சொல்லி சீமானவர்கள் தான் தெரிவிச்சிருக்காங்க வழக்கறிஞர் சார்பா எதனா அவருக்கு நினைவு எதனா சொல்லிருக்கீங்களா நாங்களும் சொல்லியிருக்கிறோம் அண்ணன் அம்சங்கள் அந்த பேர் அந்த சாலைக்கு வைக்கணும்னு சொல்லி நாங்களும் வடக்கறிஞர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் வலியுறுத்திருக்கிறோம்